வணக்கம். லண்டன் செய்திகள். முதலில் யூகே விசா நெருக்கடி தொடர்பான ஒரு செய்தி. யூகேயில் சட்டவிரோதமாக உள் நுழைபவர்களுக்கு இனிமேல் வதிவிட விசா கொடுக்கப்பட மாட்டாது என்று யூகே அரசாங்கம் இங்கே தெரிவித்திருக்கிறது. பிரிட்டனில் மிக முக்கியமாக உள்நுழைபவர்கள் சட்டவிரோதமாக அதிகமாக உள்நுழைகின்றார்கள் என்றும் வதிவிட உரிமை வழங்கப்பட மாட்டாது என்று இங்கே பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எனவே தொடர்ந்தும் உள்ளே வருபவர்கள் சட்டவிரோதமாக உள்நுழைந்தால் அவர்களுக்கு வதிவிட உரிமை வழங்கப்பட மாட்டாது. எஸ் பி ஜோகரட்னம் தரும் மேலதிக தகவல்கள்.
பிரித்தானிய குடியுரிமை பெறுவதற்கான ஒரு புதிய முறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு பின்னர் இந்த நாட்டில் பிரித்தானிய குடியுரிமை கோரி விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, இந்த நாட்டுக்குள் நீங்கள் வரும் பொழுது எந்தவித பத்திரங்களும் இல்லாமல் அல்லது சட்டத்துக்கு முறம் புறம்பான முறையில் அல்லது சட்டவிரோதமாக இந்த நாட்டுக்குள் வந்திருந்தால் உங்களுக்கு பிரித்தானிய குடியுரிமை வழங்கப்படாது என்று இந்த அரசாங்கத்தினால் கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதியிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அது ஒரு சட்டம் ஆக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இதுவரை விண்ணப்பித்தவர்களில் எவருக்கும் அது நிராகரிக்கப்பட்டதாக எந்த ஒரு வழக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் இதுவரை நடைபெறவில்லை. ஆனாலும் இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு சட்டமாக கருதப்படுவதனால் பல பொது அமைப்புகள் இச்சட்டத்தை எதிர்த்து வழக்கு செய்யக்கூடிய ஒரு சாத்தியம் காணப்படுகிறது. ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது என்னவென்றால், பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர்கள், அதாவது பெறப்போறவர்களுக்கான கட்டுப்பாடு. முன்பு அகதி தஞ்சம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த நாட்டில் நிரந்தரமாக வதி வதிப்பதற்கான உரிமை வழங்கப்பட்ட பின், அந்த உரிமை வழங்கப்பட்ட சரியாக ஒரு வருடத்தின் பின் அவர்கள் பிரித்தானிய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனால் இப்பொழுது அப்படி நீங்கள் விண்ணப்பித்தாலும் இந்த நாட்டுக்குள் வரும்போது சட்டவிரோதமாக வந்திருந்தால் உங்களுக்கு அந்த குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு பின்பு மனு பண்ணுவர்களுக்கு, இதற்கு முன்பு மனு பண்ணினவர்கள் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்ற போதும் இந்த வழக்குகள், இந்த பண் விண்ணப்பங்கள் மீண்டும் மீண்டும் ஆராயப்பட்டு சில தாமதங்கள் ஏற்பட்டு சில தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு ஒரு நிகழ்ச்சி காணப்படுகிறது. ஆகவே இந்த பிரித்தானிய குடியுரிமைக்கு விண்ணப்ப விண்ணப்பிப்பவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியது என்னவென்றால், நீங்கள் எத்தனை வருடங்கள் தான் இந்த நாட்டில் இருந்தாலும், அது பத்து இல்லை பதினைந்து வருடங்கள் இருந்தாலும், இந்த நாட்டுக்குள் வரும்போது சட்டவிரோதமான முறையில் வருவீர்களாயிருந்தால் உங்களுக்கு பிரித்தானிய குடியுரிமை வழங்கப்படாது. அதாவது பிரித்தானிய குடியுரிமை என்பது இந்த நாட்டில் உள்ள சட்ட திட்டங்களை மதிக்காத முறையில் உங்களுக்கு பிரித்தானிய பிரஜைக்கான உரிமை தரப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்படுகிறது.
யூகேயில் E VISA வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அது தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக இந்த இ விசாவை உடனடியாக வழங்க முடியாமல் இருக்கிறது என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை யோகரட்னம் தொடர்கிறார்.
E VISA என்றழைக்கப்படும் இலத்திரனியல் விசாவுக்கான காலக்கெடு மீண்டும் ஒரு முறை அரசாங்கத்தினால் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்ற வருடம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதியுடன் நம்மிடம் உள்ள பிஆர்பி என்ற பதிவிட மட்டை அட்டை காலாவதியாக போகிறதாக அறிவித்திருந்தார்கள். அதற்கிடையில் இது இ விசா என்று அது அந்த அட்டை இல்லாமலே உங்களுடைய விசாவை இலத்திரனியல் முறைப்படி பதிவு செய்வதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கத்தினால் அதை உரிய நேரத்தில் முடிக்க முடியாத நிலையில் அதனை முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது இம்மாத இறுதி வரை புதுப்பிப்பதாக அறிவித்திருந்த அரசாங்கம் மீண்டும் ஒரு முறை அதை புதுப்பித்துள்ளது. அதாவது இதற்கான காலக்கெடுவை இன்னும் நீடித்துள்ளது. இந்த வருடம் ஜூன் மாதம் முப்பது முப்பதாம் தேதி வரை அது நீடிக்கப்பட்டுள்ளது. அதாவது உங்களோட கையில் உள்ள பிஆர்பி என்ற அட்டையில் முப்பத்தொன்று பன்னெண்டு இருபத்தி நாலோடு அது முடிவடைகிறது என்றும், அதனை அதற்கிடையில் நீங்கள் இ விசா என்ற முறையில் மாற்ற வேணும் என்றும் கூறப்பட்டாலும், உரிய நேரத்தில் எல்லாராலும் வந்து செய்யப்பட முடியாத நிலையிலும் அரசாங்கத்தால் அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த முடியாத வகையிலும் இருப்பதனால் அவர்களாகவே பார்த்து இதனை மீண்டும் புதுப்பித்துள்ளார்கள். அதாவது பிஆர்பி என்று உங்கள் கையில் வைத்திருக்கும் அட்டையில் முப்பத்தொன்று பன்னெண்டு இருபத்தி நாலில் உங்கள் விசா முடிவடைவதாக அறிவித்திருந்தாலும் அது அல்ல, அது இந்த வருடம் முப்பதாம் தேதி ஜூன் மாதம் வரை மீண்டும் புதுப்பிக்கப்பட உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது மீண்டும் புதுப்பிக்கப்படலாம் என்ற ஒரு ஒரு அச்சமும், அதாவது மீண்டும் இன்னொரு முறை இவர்கள் புதுப்பிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்த முப்பத்தொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு எங்கள் விசா முடிவு அடைந்து விட்டது என்று பலர் அச்சப்பட்டு இருக்கிறது. அது அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கான போதிய அளவு கால அவகாசம் இருக்கிறது. அதை நீங்கள் இ விசா என்ற முறையில் மாற்றிக்கொள்ளலாம்.
அடுத்து, இனிமேல் Benefit எடுப்பவர்கள் மிக அவதானமாக நோக்கப்படுவார்கள் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
பிழையான தகவல்களை கூறி Benefit எடுப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த கொடுப்பனவுகள் வெட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பெனிஃபிட்டை குறைத்துவிட்டு அவர்களை வேலைக்கு அனுப்புகின்ற நடைமுறையை மேற்கொள்வதாக அரசாங்கம் இப்பொழுது அறிவித்திருப்பது உட்கட்சி மோதலையே ஏற்படுத்தி இருக்கிறது. லேபர் கட்சிக்கு உள்ளேயே இதற்கு எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. அது தொடர்பான தகவல்கள் தொடர்ந்து.
அரசாங்க உதவிப்பண கொடுப்பனவில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளது. அடுத்த அது எதிர்வரும் இரண்டொரு வாரங்களில் அல்லது அடுத்த மாத இடைவெளியில் புதிதாக இந்த அரசாங்க உதவி பணத்தை பெறுவோருக்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. அரசாங்கத்தின் கருத்தின்படி வேலை செய்யக்கூடிய நிலையில் பலர் வெவ்வேறு சா காரணங்களை காட்டி வேலை செய்ய முடியாது இருந்து டிசேபிலிட்டி, அதாவது ஊனமுற்றோருக்கான கொடுப்பனவுகளை பெற்று கொண்டு இருப்பதனால் நிறையவே அரசாங்கத்தின் நட்டம் இருப்பதனால் அவர்களை நிச்சயமே வேலைக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இவர்களுக்கு கொடுக்கும் கொடுப்பனவுகளில் வெட்டுக்கள் விழ உள்ளன. அப்படி வெட்டுக்கள் விழும் பட்சத்தில் இவர்கள் நிச்சயமாகவே வேலை செய்வார்கள். வேலை செய்யும் பொழுது அதனால் வரும் லாபத்தினால் அரசாங்கம் நன்மை அடையும் என்ற ஒரு நிலையில் இவர்களுடைய சட்டம் அமைய இருக்கிறது. ஆனால் இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் தோன்றியுள்ளன. உதாரணமாக அரசாங்கத்தில் உள்ள பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏறக்குறைய முப்பதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் இந்த முறையை கடுமையாக கண்டிக்கிறார்கள். இது எதிர்வரும் வாரங்களில் அல்லது மாதங்களில் அரசாங்கத்துக்குள் இது ஒரு சட்டமாக மாற்றப்படும் பொழுது மிகப்பெரிய எதிர்ப்பு வர உள்ளது. அந்த எதிர்ப்பு சொந்த கட்சிக்குள்ளிருந்தே வர இருக்கிறது. அதே நேரம் பல அறக்கட்டளை நிறுவனங்கள் அரசாங்கத்தை இந்த முறையை கைவிட்டு மனிதாபிமான முறையில் இந்த மக்களுடைய இயலாமைகளை பார்க்கும்படி கேட்டுள்ளது. அதாவது இந்த டிசபிலிட்டி Benefit போன்றவற்றை நீங்கள் நிறுத்துவீர்களாயிருந்தால் அப்படி விலை குறைந்தவர்கள், வருத்தத்துக்குரியவர்கள் மீண்டும் வறிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று இந்த பல அறக்கட்டளை நிறுவனங்கள் அரசாங்கத்தை எச்சரித்துள்ளன. அதே நேரம் சில முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக தமது சொந்த அரசாங்கத்தை இந்த விடயத்தில் சாடுவது அரசாங்கத்துக்கு மேலும் ஒரு தலையீடாக இருக்கிறது. அத்தோடு இதனால் மற்ற கட்சிகள் என்ன நிலை எடுக்கின்றன என்பதை பொறுத்தும் இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்தின் இந்த போக்குக்கு ஏனைய கட்சிகள் ஆதரவு வழங்கினால் அவர்கள் அதை சாதகமாக பயன்படுத்தலாம் என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
பெண்களுக்கு இங்கே யூகேயில் பாலியல் தொந்தரவு கொடுப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும். அதாவது புகையிரதத்தில், பஸ்ஸில், பொது போக்குவரத்தில் பயணம் செய்யும் பொழுது அவர்களை அவர்களுக்கு தெரியாமல் புகைப்படம் எடுப்பது, அவர்களை சீண்டுவது மிகப்பெரிய குற்றமாக கருதப்பட்டு தொடர்ந்தும் அவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்கப்படும் என்றும் சட்டம் இறுக்கமாக்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பெண்களை பால் பாலியல் ரீதியாக நோக்குபவர்கள் மட்டில் அரசாங்கம் மிக கடுமையான சட்டங்களை கொண்டு வர உள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்தே ஒரு புதிய சட்டம் நடைமுறையில் இருந்தாலும், அதாவது பெண்கள் பொது பயணங்களின் போது, உதாரண பஸ், ரயில் போன்ற போன்றவற்றில் பயணம் செய்யும் பொழுது அவர்களை இரகசியமாக அவர்கள் உடற்பகுதிகளை, உதாரணமாக அவர்களுடைய பாவாடைகளை அதற்கு ஊடாக அவர்களுக்கு தெரியாமலே அவர்களை படம் பிடிப்பவர்கள், அதாவது போட்டோ எடுப்பார்கள் அல்லது வீடியோ பண்ணுவார்கள். இப்படியான பல நிகழ்ச்சிகள் வருடா வருடம் அதிகரித்து கொண்டு செல்வதாக இப்பொழுது அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் இது அதிகரித்து கொண்டே செல்கிறது. கடந்த நான்கு வருடங்களில் இது உச்ச நிலைக்கு போயிருப்பதாயும் போலீசாருடைய கவனத்துக்கு இது கொண்டு வரப்பட்டுள்ளது. பல பெண்கள் தங்களை யாரோ படம் எடுக்கிறார்கள் அல்லது வீடியோ எடுக்கிறார்கள் என்று அச்சப்பட்டு அரசாங்கத்துக்கு தெரிவித்து, அதாவது போலீசாருக்கு தெரிவித்து, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்பொழுது வந்துள்ளது. அதிலும் குறிப்பாக லண்டனை அண்டியுள்ள இடங்கள் தான் இந்த குற்றச்செயல்கள் கூட நடைபெறுகிறது. உதாரணமாக லண்டனில் மிக நெருக்கமான பயண நேரங்களில் பலர் இதை சாட்டாக பயன்படுத்தி பெண்கள் அருகில் இருந்து அவர்களுடைய ஆடைகளுக்கூடாக அல்லது மார்பகங்கள், அவர்களுடைய துடைப்பகுதிகளை படம் எடுத்து வருகிற நிகழ்ச்சி அதிகரித்து வருவதனால் இப்பொழுது போலீசார் சாதாரண சிவில் உடையில், அதாவது போலீஸ் உடையில் இல்லை, சிவில் உடையிலேயே பிரயாண நிலையங்கள் இருந்து இப்படியானவர்களை கண்காணிக்கிறார்கள். பலர் இப்படி படம் எடுக்கும் நிகழ்ச்சிகளை அவர்கள் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணித்து இப்படியானவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு நல்ல தண்டனை கொடுப்பதற்கான புதிய நடவடிக்கைகள் வேறு இருக்கிறது. ஏற்கனவே சட்டத்தில் அது இடம் இருந்தாலும் இதனை பெரிதாக இவ்வளவு நாளும் கவனிக்காவிட்ட நிலையில் பலருடைய குற்றச்சாட்டுகளை கேட்ட அரசாங்கம், அதாவது போலீசார் மூலம் இந்த பொது இடங்களில் பெண்களை அவர்களுடைய கவனம் இல்லாமலே அவர்கள் பிரயாணம் பண்ணும் பொழுது அவர்கள் உடற்பகுதிகளை படம் பிடிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் சட்டத்துக்கு விரோதமானது. இப்படியான நிகழ்ச்சியில் ஈடுபடுபவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பாரிய குற்றமாக கருதப்பட்டு அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கக்கூடிய ஒரு ஆபத்தும் இருக்கிறது. இந்த நிலையில் பலர் இதை குறித்து சற்று அவதானமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நாம் லண்டன் செய்திகளோடு சந்திப்போம்.